ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயாமார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய திமஹே தன்னோ மந்த பிரஜோதயாத். கடகராசி நேயர்களே, உங்களுக்கான சனி வக்கர கதி அப்படின்னு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இனிதான் உங்களுக்கு தலைவலியே ஆரம்பம். இனிமேல் தான் ஆரம்பம். ஒன்றும் சொல்ல முடியல. ஏன்னா நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது கடக ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்றால் பாக்கியஸ்தானத்தில் வக்ர நிகழ்வு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருள் இழப்பு, ஏமாற்றம், மன அழுத்தம் தரக்கூடியதாக இருக்கும். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாள் நீங்கள் எப்படி சமாளிக்க போகிறீங்கன்னு தெரியாது. ஆனால் சமாளிச்சு சமாளிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இப்போ சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்னடா இது நமக்கு பிரச்சனைகள், நமக்கு சில பேர் வந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். பேசி சமாதானப்படுத்தக்கூடிய சூழ்நிலை அளவுக்கு போகும். கணவன் மனைவியாக இருந்தால் இந்த அவங்க உங்கள் சண்டை சச்சரவு தீக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் வர வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ செலவுகள், விரய செலவுகள் அதிகரிக்கும். அப்பாவுக்கு உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மனதளவில் சற்று பாதிப்புகள் தரக்கூடியதாகவே இருக்கும். ஸோ என்னடா இது மன சங்கடப்படக்கூடிய சில சூழ்நிலைகள் இருக்கும். மனதளவிலே சில ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி சுமை, பணி அழுத்தங்கள், நிறைய stress, over stress, hyper tension இதெல்லாம் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு உத்தியோகம் சார்ந்த இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளில் சில பேருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இடமாற்றமோ வீடு மாற்றமோ ஏதாவது ஒரு விஷயம் நான் மாறியே தீரணும் அப்படிங்கிற அளவுக்கு இருப்பாங்க. உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் தரக்கூடியதாக இருக்கும் சில பேருக்கு. ரொம்ப கவனமாக இருங்க. திடீர் திருமண முடிவுகள் அமையக்கூடும். சடன்லி மேரேஜ் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்குது. பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை. செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். செய்யாத தவறுக்கு மனதளவில் வருந்தக்கூடிய நிலையும் வரும். கவனத்துடன் நடந்து கொள்வது நல்லது.
படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மந்தப்போக்கு காணப்படும். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் மந்தப்போக்காக இருக்கும். படிப்பில் ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்காது, ஒரு அலட்சியம் இருக்கும். பார்த்துக்கலாம் என்ன பார்த்துக்கலாம் என்ன எல்லாமே இருக்குது, நமக்கு தான் தெரியுமே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். உடல் சுறுசுறுப்பு போய் மந்தம் ஏற்படும். சீக்கிரம் எழுந்திருக்க சொன்னால் எழுந்திருக்க முடியாது, கோவப்பட சொன்னால் கோவம் வரும், இந்த மாதிரிலாம் இருக்கும். நீண்ட நாளாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இக்காலகட்டம் ஒரு புத்திர பாக்கியம் அமையக்கூடியதாக இருக்கும். உத்தியோக வாய்ப்பிற்காக முயற்சி செய்பவர்களுக்கு உத்தியோகம் நல்ல சீரான முறையில் சில பேருக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனை, ஆஸ்மா கோளாறு, தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி சம்பந்தமான சில விஷயங்கள், பாதிப்புகள் இதெல்லாம் வரும். மூட்டு சம்பந்தமான கால் வலி, லங்ஸு இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். நரம்பு சம்பந்தமான இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும், பார்த்துக்கோங்க. சிலருக்கு கடன் முழுமையாக அடையக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு கிடைக்கும். சில பேருக்கு வந்து ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகலாம், ஆஸ்திரேலியாவிலேருந்து மெல்பர்ன் போகலாம், மெல்பர்ன்லேருந்து சிட்னி போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். ஸோ அந்தளவுக்கு இருக்குது. சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அவை சாதகமான தீர்ப்புகள் வரும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். மறுமணம் சம்பந்தப்பட்டது சிறப்பாக இருக்கும். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளில் இந்த விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் வந்து தலை தூக்கி நிற்கும். மனயோகம் சில பேருக்கு வரும். பெண்கள் இக்காலகட்டத்திலே கணவருக்கு தெரியாமல் எந்த விஷயமும் செய்யாதீங்க. ஆண் நண்பர்களெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்கெல்லாம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காதல்லாம் ரொம்ப பிரச்சனைகளில் வந்து முடியும், கவனமாக இருங்க. காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்லாம் முக்கியமாக அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள், சில மனக்குழப்பங்கள், மனப்பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த சனி வக்கரகதி அப்படின்னு நம்ம சொல்லும்போது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்கிறது எப்படி செய்கிறதுன்ற மாதிரியான சில குழப்பங்கள் இருந்துட்டு இருக்குல்ல. அந்த குழப்பங்கள்லாம் நீங்கி நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் உங்களுக்குன்னு சில மந்திரங்கள், உங்களுக்குன்னு சில விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லணும். அப்படி நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு அது சரியாக இருக்கும். உங்களுக்கான மந்திரம் நான் சொல்லித்தரேன். இந்த ரகசிய மந்திரத்தை நீங்கள் எப்போதுமே நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் ராசிக்கான மந்திரம் இது. நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருப்பேன், இருந்தாலும் உங்களுக்கு திரும்ப ஒரு தடவை சொல்லித்தரேன். ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம், ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம், ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம். இந்த மந்திரத்தை பீஜாட்சர மந்திரம்னு பேர். இந்த பீஜாட்சர மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். கையில் கொஞ்சம் விபூதி வச்சுக்கோங்க.
சொல்லிகிட்டே வாங்க. நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் வரும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. டைம் கிடைக்கும்போது கோவிலுக்கு போனீங்கன்னா ஒன்பது தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும். ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து நீலோத்பலம் என்று சொல்லக்கூடிய நீல மலர்களால், நீல சங்கு புஷ்பத்தினால் கூட அர்ச்சனை செய்யலாம், தப்பு கிடையாது. சுவாமிக்கு அர்ச்சனை செய்து வெல்லம் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. வெல்லம் வச்சு அர்ச்சனை பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. கருப்பட்டி வெல்லம்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வெல்லத்தை வைத்து வெல்லம், முந்திரி பருப்பு, கல்கண்டு, திராட்சை இந்த மாதிரி வஸ்துக்களை சுவாமி சனி பகவானுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு நீங்கள் மேலும் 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 சிறப்பாக அமோகமாக இருப்பீர்கள். சுபம். வாழ்க வளமுடன்.